ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ராப்பத்து உற்சவம், 8ஆம் திருநாள் திருவேடுபரி உற்சவம். முதல்ல வையாளியோட வீடியோ அனுபவித்தோம். வையாளிக்கு ஏழின்னு இருக்கார் வடபத்ரசாயி பெருமாள் குதிரை வாகனத்தில். அதுக்குன்னு நான் பெருமாள் நம்ம வந்து சேவிக்க போகும்போது ஒரு கடாட்சம் இருக்குது, கருணையே வடிவா. அதே ஒரு குதிரையில் ஒரு ராஜாவாக ஏறிட்டா தன்னால் ஒரு காம்பீரியம் வந்துடுறது. சேவிப்போம். ராப்பத்தில் வடபத்ரசாயி பெருமாள், ஆண்டாள் ரங்கமன்னார், பெரியாழ்வார், ஆச்சாரியாள்லாம் எழுதியிருக்கா. கூரத்தாழ்வார் சுவாமியும் தேசிக சுவாமியும் எழுதியிருக்கா. கோஷ்டி அனுபவிக்கிறோம். நம்மாழ்வார் மத்தியில் எழுதியிருக்கார். முதல்ல வடபத்ரசாயி பெருமாள் எழுதியிருக்கார், ஆண்டாள் ரங்கமன்னார் எழுதியிருக்கார், நம்மாழ்வார் சுவாமி எழுதியிருக்கார், கையை கூப்பிண்டு பெரியாழ்வார் எழுதியிருக்கார், ஆழ்வார் ஆச்சாரியாள்லாம் எழுதியிருக்கார். ஆண்டாள் மேலே மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கருங்கிற மன்னருக்கு ரொம்ப பக்தி பிரீத்தி ஜாஸ்தியாக நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டிருக்கோம். மதுரை போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய மண்டபங்கள் இருந்திருக்கு. இன்றைக்கி ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்று தான் கண்ணில் தட்டுப்படுறது. கார் ஓட்டின்னு வருவார் ரமேஷ் சார்கிட்ட சொன்னேன் இந்த மாதிரி அப்படின்னு. உடனே அதுக்கு என்ன மேடம் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தார் நமக்கு.
இந்த சரி ஆண்டாள் பெருமாளே பொய்யுங்கிறா, அவர் மேலே கொண்ட பக்தியும் இன்னொன்றுக்கும் அதுக்கும் ப்ரூஃப் கேட்பா எல்லாரும். எது மேலேயாவது ஒன்று பக்தி வச்சுண்டாகணும், நம்பிக்கை வச்சாகணும். அந்த நம்பிக்கைக்கு பேர் நான் சொல்கிறேன் பக்தின்னு. இதோ திருமலை நாயக்கர் படம் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்கார், கல்வெட்டு, உண்மை உண்மை உண்மை, அதுக்கு பேர் பக்தின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு பேர் சொல்லிக்கோங்க, அவாவா அவாவா நம்பிக்கை, அவ்வளோதான். அதாவது திருமலை நாயக் ஆண்டாள் கோவிலில் அரவணை ஆன உடனே இன்றைக்கும் நிறையா தெரிஞ்சிருக்கும். நிறையா இப்போ கூட ஒரு பாட்டி இருக்கா, கோவில் வாசல்ல நின்று நித்தியம் அரவணை பூஜையை சேவிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவா. அவளை இன்றைக்கும் நான் என்னால் தைரியமாக கையை காட்ட முடியும், இதோ இருக்கான்னு. அந்த அரவணை மணி அடித்த உடனே இங்கேருந்து மதுரை வரையும் ஒரு 3 கிலோமீட்டர்னு வச்சுப்போமே, அது எவ்வளவுன்னு அளவெல்லாம் சரியாக தெரியல. ஒவ்வொரு மண்டபங்கள் அமைச்சு அங்கேருந்து ஆள் அமைச்சு மணி அடிக்கிறதுக்கு வச்சுருப்பாளாம். இங்கேருந்து கோவிலில் அரவணை முடிஞ்ச உடனே அடுத்த மண்டபம், அடுத்த மண்டபம், அடுத்த மண்டபம் அப்படின்னு சொல்லி திருமலை நாயக்கருக்கு எப்போ அந்த மணிச்சத்தம் கேட்குறதோ, சரி ஆண்டாளுக்கு அரவணை மணி ஆயிடுச்சு, அரவணை பூஜை ஆயிடுத்து அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட உட்காருவராம். அப்படி ஒரு பிரேமா, அப்படி ஒரு பக்தி தாயார் மேலே நம்மளும் அனுபவிப்போம். நம்மளும் தாயாரை வந்து எனக்கு சொல்ல வார்த்தைகள் வரல, இப்படியும் ஒன்று இருந்திருக்கு, இந்த மாதிரி மண்டபங்கள் இருந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு ராஜா இருந்திருக்கா அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற கடமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.